Hi, this is Value Updates YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்குறது வந்து என்ன ஒரு வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப்பிரமணிய சுவாமி vs ராஜா டூ ஜி அலைக்கற்றை வழக்கு. இது ரெண்டாயிரத்தி ஏழில் நடந்த வழக்கு. இதில் வந்து ராஜா மற்றும் சிலர் வந்து குற்றவாளிகள் என்று கருதப்பட்ட வழக்கு. இந்த வழக்கு வந்து பின்பு ராஜா வெற்றி பெற்றார் என்பது எல்லாருக்கும் தெரியும். நம்ம இதை பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சட்டம் வந்து எல்லாருக்கும் தெரியணும், கேசஸ் எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து நம்மளுடைய சேனலில் அப்டேட் பண்ணிகிட்ருக்குறோம். தவறாமல் பாருங்கள். இந்த வழக்கு வந்து முக்கியமான ஒரு வழக்கு. ராஜா மற்றும் சிலர் விடுதலையான வழக்கு தான். இந்த வழக்குடைய சாராம்சங்கள் மற்றும் தன்மைகள் வந்து என்ன, என்ன சட்டத்தின் கீழ் வழக்கு பதியப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத ஒரு சுருக்கமாக நம்ம வந்து இந்த வழக்கை பார்க்கலாம். இந்த வழக்கின் பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்த ஊழல் நடந்தது என்பது ஊடகங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த வழக்கின் உண்மைகளின்படி ஏ ராஜா தகவல் தொழில்நுட்ப மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் டூ ஜி அலைக்கற்றைக்காக சுமார் நூற்றி இருபத்தி ரெண்டு உரிமங்களை ஒதுக்கீடு செய்துள்ளார் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். டூ ஜி அலைக்கற்றை விண்ணப்பம் தேதி அவர் குறைத்திருப்பது கவனிக்கப்பட வேண்டியது என்று கருதப்படுகிறது. ஆரம்பத்தில் இது அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழு மற்றும் குறைந்தபட்ச தேதி செப்டம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி ஏழு. அவர் எடுத்த இந்த நடவடிக்கை நிறுவனங்கள் விண்ணப்ப சில காலக்கெடுவை மட்டுமே வழங்கியது. பல நிறுவனங்கள் இதற்கு விண்ணப்பிக்கவில்லை. ஆ ராஜா பலன் பெற்ற நிறுவனங்கள் எல்லாம் காசோலைகளை கையில் வைத்துக்கொண்டு விண்ணப்பிக்க தயாராகிவிட்டன. பின்னர் அவர் சட்டம் மற்றும் நிதி அமைச்சகத்திடம் இருந்து எந்த பரிசீலனையையும் அல்லது ஆலோசனையும் பெறவில்லை என்பது கவனிக்கப்பட வேண்டியது.
பின்புலத்தை நாம் என்னவென்று பார்க்கலாம். மோசடி எப்படி பிடிபட்டது என்பதை நாம் பார்க்கலாம். அதாவது மோசடி என்று கருதப்பட்டதை எப்படி பிடிபட்டது, அதாவது இது ஒரு மோசடியாக கருதப்பட்டது. இந்த மோசடியின் உண்மைகளை நாம் ஆராய்ந்து பார்க்கையில் அவர் ஒரு சுமத்தப்பட்டுள்ள அவர் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை மூடி மறைக்க நாம் முன்னேற்ற முடிவு முடியும். ஆ ராசா மீது பல குற்றங்கள் சுமத்தப்பட்டன. அவை பின்வருமாறு அமைக்கப்படலாம். ஆ ராசா மீது பல குற்றச்சாட்டுகளை நாம் பின்வருமாறு நாம் கவனிக்கவும். இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் ட்ராய், நிதி அமைச்சகம் மற்றும் சட்ட அமைச்சகம் ஆகியவற்றின் ஆலோசனையை ராஜா கவனிக்கவில்லை என்று கருதப்படுகிறது. ட்ராய் இந்தியாவில் தொலைத்தொடர்பு துறையை ஒழுங்குபடுத்துகிறது மற்றும் அது ஒரு அரசாங்க அமைப்பாகும். இது கொள்கைகளை வகுக்க உதவுகிறது, நலனை உறுதிப்படுத்துகிறது மற்றும் வாடிக்கையாளர்களின் நலன்களை பாதுகாக்கிறது. ராஜா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு டூ ஜி ஸ்பெக்ட்ரத்தை ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு விலைக்கு விற்றார் என்று கருதப்படுகிறது. இது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் நாலு மில்லியன் அமெரிக்க டாலர்களில் இருந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் முன்னூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை நேரடியாக அதிகரிக்க வழிவகுத்தது என்று கருதப்படுகிறது. இந்திய அரசாங்கம் அலைக்கற்றையை கையாள்வதற்கு இரண்டு வழிகள் உள்ளன. முதலாவது ஏலம், மற்றொன்று நிலையான விலை. அவர் நிலையான விலையின் ஸ்பெக்ட்ரம் விற்பனையை நடத்தினார். ஆனால் இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் அதை சந்தை விலையில் ஏலம் விட வேண்டும் என்று முன்வைத்தது. மறுபுறம் அவர் விண்ணப்ப தேதியை இருபத்தைந்து நாட்களுக்கு குறைத்திருந்தார் என்று கருதப்படுகிறது. மேலும் அவர் தனது விருப்பத்திற்கு ஏற்ப அதே விதிகளை கூட மாற்றினார் என்றும் ஒரு கருத்து நிலவுகிறது. இந்த குற்றத்திற்கு ராஜா மட்டுமல்ல, இன்னும் பலர் பொறுப்பு பொறுப்பாக கூறப்பட்டனர். குற்றம் சாட்டப்பட்ட பன்னெண்டு பேருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டு இருக்கிறது. இவர்களில் ராஜா, அவரது தனிப்பட்ட செயலராக இருந்த ஆர் கே சந்தோலியா, அப்போதைய தொலைத்தொடர்பு செயலராக இருந்த சித்தார்த் மற்றும் ஸ்வான், அப்போதைய எம்டி சாஹித் உஸ்மான் பல்வா ஆகியோரும் இதில் அடங்குவர். இதில் சிலராக அடங்குவர். ரிலையன்ஸ் டெலிகாம், ஸ்வான் டெலிகாம் மற்றும் யுனிடெக் வயர்லெஸ் ஆகிய மூன்று கார்ப்பரேட் நிறுவனங்கள் உண்மையான பயனாளிகளாக கருதப்படுகின்றன. ராஜா மீது போடப்பட்ட குற்றங்கள் மோசடி, மோசடி மற்றும் சதி ஆகும். அவர்கள் தமது அதிகாரத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தியதாக கூறப்படுவதும் அவ அவதானி அவதானிக்கப்பட்டதும் ஆகும். பின்னர் ராஜா மற்றும் அவரது கூட்டாளிகள் எவ்வளவு பெரிய தொகையை எவ்வாறு இழப்பை ஏற்படுத்தினார்கள் என்று குறிப்பிட்ட சிபிஐ சிபிஐ குறிப்பிட்ட தொகை ரூபாய் முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கோடி ஆகும். ராஜா டெலிகாம் சர்வீஸ் பதவிக்கு வந்த உடனேயே குற்றவியல் உறுதுணையை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் சந்தோலியா மற்றும் பெஹேரா ஆகியோரை அதே பிரிவில் நியமித்தார் என்பதை சிபிஐ மேலும் எடுத்துக்காட்டுகிறது. ஸ்வான் மற்றும் பல நிறுவனங்களுக்கு ஒருங்கிணைந்த அணுகும் சேவை யுஎஸ்ஏ உரிமங்களை வழங்குவதே அவரது முக்கிய நோக்கம் அல்லது நோக்கமாக இருந்தது என்று கூறப்படுகிறது. யுஏஎஸ் உரிமங்கள் என்பது குரல் மற்றும் குரல் அல்லாத செய்திகளை மாற்ற அனுமதிக்கும் ஒரு வகை செயலாகும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது பிரிவின் கீழ் கூறப்பட்டுள்ள விதிகளின் கீழ் இந்திய கட்டுப்பாட்டாளர் மற்றும் ஆடிட்டர் ஜெனரல் சிஏஜி சமர்ப்பித்த ஒரு அறிக்கையை குடியரசுத் தலைவரால் மேலும் கவனத்தில் கொள்ளப்பட்டது. மேற்கூறிய வழக்கில் செய்யப்பட்டுள்ளது போல் இந்திய கட்டுப்பாட்டாளர் மற்றும் ஆடிட்டர் ஜெனரல் அறிக்கையை குடியரசுத் தலைவர் முன் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று கூறப்படுகிறது. தொலைத்தொடர்பு துறை விண்ணப்பிக்கும் செயல்முறையை கடைபிடிக்காததால் தகுதியில்லாத நிறுவனங்களுக்கு உரிமம் வழங்க வழிவகுத்தது என்று கருதப்படுகிறது. யுஏஎஸ் உரிமங்களை வழங்குவதில் பின்பற்றப்பட்ட செயல்முறை நேர்மை மற்றும் வெளிப்படைத்தன்மை இல்லாததாக இருக்கிறது என்று கூறப்படுகிறது. சுப்ரீம் கோர்ட் தனது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ள குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரம் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளது. டூ ஜி அலைக்கற்றையின் போது வழங்கப்பட்ட உரிமங்கள் சட்டவிரோதமானது என்பதை இது மறைமுகமாகவோ அல்லது நிரூபிக்கப்படாததாகவோ இல்லை. மிகப்பெரிய அரசியல் ஊழலில் ஈடுபட்ட அனைத்து குற்றங்களிலும் சிறப்பு நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டனர் அல்லது விடுவிக்கப்பட்டார்கள் என எடுத்துக்கொள்ளலாம். பிரதிவாதிகளுக்கு எதிரான எந்த ஒரு குற்றச்சாட்டையும் அரசு தரப்பினரால் நிரூபிக்க முடியவில்லை என விசேட நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. அந்தந்த வழக்கில் நீதிமன்றத்தால் பரிந்துரைக்கப்பட்ட சட்டங்கள்: ஊழல் தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஊழல் தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் கீழ் பிரிவு பதிமூணு ஒன்று டி மூணு கீழ் ஒரு பொது ஊழியராக பதவி வகிக்கும் போது அதிகார அதிகாரி எந்த ஒரு நபருக்கு மதிப்புமிக்க பொருள் அல்லது பணம் பலன்கள் எதுவும் இல்லாமல் பெறுகிறார். இதுவே இந்த ஊழல் தடுப்புச் சட்டம் பிரிவு பதிமூணு ஆகும். இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது. இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது இனிமேல் ஐபிசி என்றும் பிஎன்எஸ் தற்போதைய ஐபிசியை பிஎன்எஸ் ஆக மாற்றப்பட்டு இருக்கிறது. ஐபிசியின் பிரிவு நூற்றி இருபது பி, அதாவது பிஎன்எஸ்ஸில் வந்து பிரிவு அறுபத்தி ஒன்று ரெண்டு கிரிமினல் சதி குற்றத்திற்கான தண்டனையை வழங்குவதை குறிக்கிறது. பிரிவு நானூற்றி ஒம்பது ஐபிசியில். பிஎன்எஸ்ஸில் பிரிவு முன்னூற்றி பதினாறு அஞ்சு எந்த ஒரு பொது ஊழியரும் நம்பிக்கையை மீறினால் சட்டத்தின் எல்லையை உள்ளடக்கியது. பிரிவு நானூற்றி இருபது பிரிவு முன்னூற்றி பதினெட்டு நான்கு என்று பிஎன்எஸ்ஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சொத்துக்களை ஏமாற்றுதல் மற்றும் நேர்மையற்ற முறையின் வழக்குகள் ஆகியவற்றை கையாள்கிறது. பிரிவு அறுபத்தெட்டு ஐபிசி இப்பொழுது பிரிவு முன்னூற்றி முப்பத்தாறு மூணு பிஎன்எஸ் என்று மாற்றப்பட்டுள்ளது. ஏமாற்றம் நோக்கத்திற்காக போலி வழக்கு வழங்குவதை போலியாக வழங்குவதை உள்ளடக்கியது. ஐபிசி பிரிவு நானூற்றி எழுபத்தி ஒன்று பிரிவு முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு பிஎன்எஸ் என்று இப்பொழுது மாற்றப்பட்டுள்ளது. எந்த ஒரு தனிநபரும் எந்த ஒரு போலி ஆவணத்தையும் உண்மையானதாக பயன்படுத்தும் ஒரு விதியை கையாள்கிறது. இது வரையறுக்கப்பட்ட மேலே குறிப்பிட்டு வரையறுக்கப்பட்ட சட்டங்கள் இது வழக்கு அடங்குகிறது. இந்த வழக்கு பின்பு ஏ ராஜா மற்றும் பலர்கள் வெற்றி வாகை சூடி இந்த வழக்கை நீதிமன்றம் ரத்து செய்தது. அதனால் இந்த வழக்கு ஏ ராஜாவிற்கும் மற்றும் பலரிற்கும் எந்த பாதகத்தையும் வழங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கு வந்து நம்ம டூ ஜி ஸ்பெக்ட்ரம் முறைகேடு வழக்கு, அதாவது சுப்ரஸ்வா சுப்பிரமணிய சுவாமி vs A Raja spectrum case two thousand செவனை நம்ம பார்த்தோம். இந்த வழக்கு உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக மிகவும் சுருக்கமாக இந்த வழக்கை பதிவு செய்துள்ளோம். இந்த வழக்கு உங்களுக்கு பிடித்திருந்தால், இதனுடைய எக்ஸ்பிளனேஷன் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு சோசியல் மீடியாவில் ஷேர் செய்யவும், கமெண்ட் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், வியூ பண்ணவும், மற்ற சட்டங்கள் இதற்கு முன்பாக பதியப்பட்டுள்ள சட்டங்கள் அனைத்தையும் பார்த்து சட்ட பலன்களை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.